ஏய்
யோ என்னங்க ஏங்க என்ன எங்க அண்ணனை கூப்பிட போய் இப்படி போதை போட்டுக்கிட்டு வந்துருக்கீங்க?
ம்
என்ன பாத்தியெல்லாம் பாக்கலையா? எங்க எங்க அண்ணன்?
எங்க தேடியும் உங்க அண்ணனை பார்க்க முடியலம்மா. காணோம், ஒருத்தரையும் காணோம்.
ஏய் அண்ணனை காண உடனே பாருக்கு போயிட்டியா? பாருக்கு போய் இப்படி தண்ணி அடிச்சுட்டு வந்து இப்படி போதையா கிடக்குற. எங்க அண்ணனுக்கு பாதையெல்லாம் தெரியாது. வாயா போய் கூட்டிட்டு வருவான்.
உங்க அண்ணனுக்கா பார்க்க தெரியாது? உங்க அண்ணன் உலகத்தை வித்தவன்.
ஆமா இவர் தான் பார்த்தாரு வித்தவர். அப்படி விற்கிறாருந்தா உன்னை தலையால அடிச்சுக்கிட்டாரு, உன்னை கட்ட வேண்டாம். எங்க வர்க்கத்துக்கே இந்த வாசனை ஆகாது. இப்படி வந்து குடிகாரனா வந்து வாக்கப்பட்டிருக்கேன் நானு. ஐயோ பாவம், எங்க அண்ணன் எங்கிட்டு இருக்காரோ எங்கிட்டு தவியா தவிக்கிறாரோ தெரியல. ஏங்க எந்திரிங்க, எங்க வாங்குங்க, அவரை போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ யார?
எங்க அண்ணனை.
எந்த அண்ணனை?
எங்க அண்ணனை வாய் எந்திரியா, இல்லைன்னா எனக்கு கடுப்பு வந்து பேரு. எந்திரியா.
எங்க போகணும்?
பாதை தெரியாதியா எங்க அண்ணனுக்கு, பாசையும் தெரியாதியா, பாவம்யா, பச்சை மண்ணியா எங்க அண்ணன்.
மண்ணல் மண்ணல்ல போகணுமா?
ஏயா இப்படி? ஆமா மண்ணள்ளி உன் வாயில போடுறான். நான் எந்திரி.
ம்.
ஐயோ நீ படுத்துற, இல்லைன்னா நான் போய் கூட்டிட்டு வரேன், படு. எங்க அண்ணன் எங்க இருக்காரோ தெரியலையே. எங்க அண்ணன் எதை குடிச்சு போட்டு ரோட்ல கிடக்குறாங்க. இப்படி நடு ரோட்ல படுத்திருந்தா எப்படி மக்க மனுஷன் போறது? குடிகார பய மக்க. இவங்கனால வீட்டுல இருக்க பொட்டாட்டி பாருங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம். பொம்பளைங்க பொம்பளைங்க நிலைமையெல்லாம் யோசிக்கிறது
ஏய் யாருடா கத்துறவன்?
யாரு? உனக்கு ஆப்பிள் எல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏதோ போகையில பார்த்தா ஆப்பிள் எல்லாம் வாங்கிட்டு போயிருப்பியான் போல. ஏன்டே இப்படி குடிச்சு குடிய கெடுக்கிறீங்களோ? ஆஹ் குடியக்கு நீங்களும் கெடுறோம் இல்லாம வீட்டுல இருக்க பொம்பளைகளுக்கு நிம்மதியை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. வெள்ளை புடெல்லாம் வாங்கியிருப்பேன் போல. நல்ல நாலு பூரா இருக்கு. அது என்ன கையில விலங்க பார்த்தா எங்க அண்ணன் மாதிரி இருக்கு. அத்தி அண்ணனே ஏனே என்னண்ணே ஆச்சு உனக்கு? என்னண்ணே தலகரங்கிறது விழுந்துட்டியானே? ஏனே என்னண்ணே?
ஏய் போங்கடா.
ஐயோ
எவன் வந்தாலும் வெட்டுவேன்டா.
ஐயோ என்ன இப்படி நாறுது? என்னண்ணே என்னண்ணே இப்படி பண்ணிருக்கா?
எவன் வந்தா எவன் வந்தாலும் வெட்டுவேன்டா.
என்னண்ணே குடிச்சிருக்கியா நீனே? ஏனே என்னண்ணே குடிச்சிருக்கியா நீனே? ஐயோ என் புருஷனுக்கிட்ட உன்னை பத்தி பெருமையால பேசி வச்சிருந்தேன், இப்ப மானத்தை கெடுக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்திருக்கீ. என்ன என்னண்ணே ஆச்சு?
ஓ ஏய் ஏய் ஏய்
என்னண்ணே அட எந்திருனே, சன்ன தட்டியா இருக்க, உன்னை வேற தூக்க முடியலையே. ஏ எந்திருனே எந்திருனே எந்திருனே, வீட்டுக்கு போலாம். ஐயோ என்னண்ணே ஏனே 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 எந்திருனே, ஏனே ஏனே இப்படி என் குடிய கெடுக்க வந்திருக்கிற? உன்னை நீ நல்லவன்னு இவ்வளவு நேரம் சொல்லி வச்சிருக்கேன் அந்த ஆள்கிட்ட. நீ என்ன எப்படி முட்டி போட்டுக்கிட்டு இருக்க? ஏனே
எங்கிட்டுமா? என்னம்மா?
என்ன குதிரை ஓட்டுறதுக்கு இதே நேரமானே? ஏனே அப்படியே உருளுனே உருளுனே மெல்ல உருளுனே. ஏனே என்னால தூக்க முடியல, மெல்ல உருளுனே. கேக்குறவங்கள்ட்ட சாமிக்கு அங்க பிரதர்சனம் வைக்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
எந்த சாமிமா?
உருளுனே, நம்ம இடிச்ச கோயில் சாமியே கும்பிடு, நீ உருளு. யாத்தே
கருமாத்தூர் மூணு சாமி கோயிலா?
ஓ சாமியோ சரணமையப்பா. உருளு உருளு. ஐயோ இதுக்கு மேல என்னால குடிய முடியலையே. அப்பவே எங்க ஆத்தா சொன்னிச்சு கம்மியா தின்னுன்னு. ஏனே ஏனே மெல்ல எந்திரனே, எப்படி உட்காருனே? அண்ணே உட்காருனே.
அவரை கூட்டிட்டு அண்ணே உட்காருண்ணே, நான் கூட்டிட்டு வரேன் அவரை.
ஏய் போமா. ஏய் நீ என்னைக்கு இவங்க கூட கூப்பிட்டு ஓடி வந்தியோ அன்னைக்கே அண்ணன் கூட கேட்டு போயிட்டா.
சரிண்ணே சரிண்ணே, நான் செஞ்சது தப்பு தானே, கூட்டிட்டு அண்ணே அண்ணே இருண்ணே அண்ணே உட்காந்துருண்ணே. ஆசாசியா வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம் அப்படி கிடக்குதே. இருண்ணே இருண்ணே அண்ணே, அப்படியே விழுத்துறாதண்ணே, இருண்ணே. ஏனே உன்னை விட்டு ஏவ இருண்ணே. ஏ பாகோ போயா
ஏய், என்னைக்கு இவங்க கூட ஓடி வந்தியோ உன்னை ஆசை ஆசையா கொஞ்சி கொஞ்சி வளர்த்து கிளியா வளர்த்து நீ பூனை கூட வந்துட்டியே. அன்னைக்கு நம்ம குடும்ப மானமெல்லாம் போச்சு.
நீ.
இன்னைக்கே போச்சு. நீ என்னைக்கு இவங்க கூட வந்தியா அன்னைக்கு நம்ம குடும்ப மானம்லாம் போச்சு.
ஆமா, நீ குடிக்கிறதுக்கு என் குடும்பத்தை நினைச்சு என்னைய இழுத்து விடு. அட எந்திரி, மருமைய குடிக்க என்ன உன் மாப்பிள்ளை குடிக்கிறாருன்னு உன்னைய கண்டிக்க இழுத்துட்டு வந்தா நீ இப்படி நீ குடி.
குடிச்சிட்டா வந்திருக்காவே இன்னைக்கு அவனை அவனை
ஆமா எந்திரி, குடிக்காத மாதிரி வரணும் என்ன? நல்லா ஸ்டெடியா வர, வீடு வந்துருச்சுனே பக்கத்துல. ஸ்டெடியா
ரெடியா எப்படி வாரு மாதிரி என்னை பார்த்தேன்னு அவன் புருஷன் அப்படியே கால் வலி மூத்திரத்தை பேயனு.
ஸ்டெடியா வரேன்னு முன்னாடி போறேனே நீனு.
எங்கிட்டுமா ரெடியா வரவா?
முன்னாடி முன்னாடி நட. ஆ நல்லா நட. ஆ அப்படித்தான் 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 நட. இது இது எப்படி இருக்கு தெரியுமா? ஐட்டம் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. ஒழுங்கா நேரம் நடனே. ஆ நடனே. ஆ அண்ணே அண்ணே வீடு இங்கிட்டு இருக்குண்ணே. என்னண்ணே நீ வீட்டுக்கு இப்ப போச்சோன்னா நீ எங்கேனே போற காட்டுக்கு? நீ பார்த்த உடனே கத்துக்குறாளேந்து.
வருமா அன்னைக்கு அவனை.
அவன் தெரியுறாரு. மெல்ல போ மெல்ல போ மெல்ல போ. ஸ்டெடியானே அண்ணே, அங்கே பார்த்து நடனே. ஸ்டெடியானே அண்ணே அண்ணே படுத்துக்கிட்டு ஸ்டெடியா ஸ்டெடியா.
ஏய் ஏய் குடியாரா, ஏய் ஏய் எந்திரா, என்ன சரக்கு அடிச்சிருக்க? ரம்ம அடிச்சாயா?
யார் அவன்?
ஏய்
ஐயோ ரெண்டு ஸ்டெடியா ஸ்டெடி.
அட்ரா,
நம்ம ஊர் கோயில்ல துண்ணூறு போடுறது.
குடிச்சிட்டு வந்து என்னமா பேசுறியாம்லடா தங்கச்சியா?
அங்க அங்க போகாம இங்கிட்டு உள்ள உள்ள உள்ள
என்னடி
ஆ
பக்கத்துல வாங்க.
பணம் விரைச்சிட்டு நின்ன மாதிரி நிக்காரு? யார் இது?
எப்படி?
பணம் விரைச்சு நின்ன மாதிரி.
ஏய் ஏய் குடிச்சிட்டு வந்து தங்கச்சி இருக்கிறியா?
யோ வாய கழுவியா எங்க அண்ணையா? நல்லா கண்ணை திறந்து பாரியா.
ரெடியா பேசணுமா?
ஆ ஸ்டெடி ஸ்டெடி. நம்ம ஊர் கோயில்ல சும்மா இருந்தேன்.
குடிச்சது தெரியலையே, நான் குடிச்சது தெரியல. ஏய் யாரு நீ?
என்ன
யாருமா அது? இங்க வந்து உட்காந்துருக்கியா? யாருமா
எங்க அண்ணன் உங்கள்ட்ட டெஸ்ட் பண்றாரு, நீங்க எந்த அளவு குடிச்சிருக்கீங்கன்னு. அதுக்குதான் அந்த கேள்வி கேட்டாரு.
ஏய் யாரா நீ?
நீ? யாரு எங்க வந்து உட்காந்துருக்கா?
ஏய்
ஏய்
அட கடவுளே, ரெண்டு குடியாரங்கள்ட்டே நான் மாட்டிக்கிட்டேனே. அண்ணனா புருஷனான்னு நான் எப்படி பார்க்க?
யாரு இது?
யாரா நீ?
அண்ணானா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்துட்டாருன்னு நினைச்சேன்.
எங்க அண்ணன்
நீ
ஐயோ அண்ணே ஸ்டெடினே அண்ணே ஸ்டெடினே. என்ன
ஸ்டடி நான் குடிச்சது மாதிரி தெரியல
என்ன அடக்கம்
தெரியலண்ணே தெரியலண்ணே தெரியலண்ணே, மானத்தை வாங்காதனே, தெரியலண்ணே.
தெரியல.
ஐயோ
என்ன எனக்கு இந்த புள்ள பூச்சியை கூட்டிட்டு வந்தியா?
ஆமா ஆமா, பெரிய சூறாப்புலி சொல்லிட்டாரு.
ஏய் நீ நீ அவ்வளவு பெரிய ரவுடியா?
டேய், நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா?
நிறுத்துறா.
டேய் டேய், நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா? என் தங்கச்சியை பார்த்து பார்த்து வளர்த்தமுடா.
பாத்துக்கிட்டே தாண்டா இருந்திருக்கீங்க இந்த தங்கச்சிய. என் வளர்த்தம்னு சொல்லாதீங்கடா. வளர்த்தியா நீ?
முடிய புடிச்சே அடிக்கிறாம்லடா.
வளர்க்காமையா நீ கட்டின, வளர்க்காமையா கட்டின
டேய், முடிய போய் என் தங்கச்சி குடும்பிய புடிச்சுக்கிட்டே அடிக்கிறாம்லடா.
குடுமியே இல்லன்னு அம்புட்டு கொட்டி போச்சுனே, எம்புட்டு இருந்துச்சு.
என் தங்கச்சி ஆத்துல குளிச்சா இந்த பக்கம் குளிச்சா முடி அந்த பக்கம் கரையில போய் கிடக்கும். அங்கிட்டு இருந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை அதை புடிச்சுக்கிட்டு தாண்டா இந்த பக்கம் கரைக்கு வரும். அப்படி கூந்தல் வளர்த்து வச்சிருந்தேன் செல்ல கிளி பைங்கிளி தங்கத்தை.
அந்த கூந்தலை புடிச்சுக்கிட்டு வந்தவன் தாண்டா நானு. இருக்கு பயலே, இருக்கு பயலே.
நீ குடிச்சிருக்கடா, நீ குடிச்சிருக்கடா, நீ குடிச்சிருக்கடா.
யாரு யாரா?
இவனை சொல்லி உனைய சொல்லணும், உனைய சொல்லணும்.
ஐயோ, ஏல குடிகார பையன் மக்களா, நீங்க குடிச்சா நீங்க அடிச்சுக்கங்கடா, ஏன்னா
போத வேண்டாம் வேண்டாம்.
ஏய், என் பொண்டாட்டி மேல கைய வச்ச பொண்டாட்டி
என்னைய போட்டு அடிக்கிறீங்க?
எனக்கு தாண்டா, எனக்கு தாண்டா மொத தங்கச்சி.
மேல நான் மட்டும் தான் கை வைக்கணும்.
நான் அடிச்ச மிச்சம் தாண்டா.
மாப்பிள, என் மாப்பிள, என் மாப்பிள நல்லா இருக்கீங்களா? எப்ப எப்ப வந்தீங்களா?
நல்லா இருக்கியா அத்தே? என்னையா என்ன போதையில் நான் எதுவும் பேசுந்த கோச்சுக்கிறாதியா?
அடியா நீ அடியா, நீ அடியா மாப்பிள. உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு மாப்பிள.
ஐயா
உனக்கு என்ன நீ அடிச்சு விட்டியா?
அதான்
உங்க அண்ணன், உங்க அண்ணன் நீ அடிச்சுட்டியா?
என்ன ஏன் அடிக்கிற? அடிக்காடி அடிக்காடி அடிக்காடியா.
என் தங்கச்சி அடிப்பியா நீ? என் தங்கச்சி நீ அடிப்பியா நீ?
நல்லா நான் பாத்துக்கிற மாதிரி உன் தங்கச்சி உங்க வீட்டுல பாத்துப்பீங்களா?
வேணாம்பியா, வேணாம்பியா. அந்த குடியதாலயா, குடினாலதான் நம்ம குடும்பமெல்லாம் கெட்டு போகுது.
எப்படி எங்க அருவ எப்படி வச்சிருக்கேன் பாத்தியா?
குடியார பயலா குடிக்காதீங்கடா யாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தயவு செய்து குடிக்காதீங்க.
இனிமேல்
நீங்க குடிச்சா உங்க குடலுக்கும் கேடு. என்ன பாக்குறவங்க அசிங்கமா சிரிக்கிறாங்க.
நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எழுதி இருந்துச்சு பாட்டுல. ஆனாலும் நாங்க குடிக்கிறோம். என்ன பண்றது? இதை நிப்பாட்டினா தான் நாங்க நிப்பாட்டுவோம், குடியை நிப்பாட்டுவோம்.
மாப்பிள தலை மேல சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன் மாப்பிள,
பாவி போதையெல்லாம் போச்சுடா
ஏன்
இனிமே குடிக்க மாட்டேன் மாப்பிள.
அடிச்சடியில
அண்ணா இப்படி தானே போன மாசம் எங்க மாமியா மேல சத்தியம் பண்ணிச்சு, எங்க மாமியா பொசுக்குன்னு போனது எப்படின்னு கேட்டில.
செத்துட்டால கழுவி.
என்னண்ணே நீ தானே வந்த, அப்போ நீ தான் நல்ல தான் வந்தியா?
ஒன்னும் நிதானம் இல்ல.
நான் துக்கம் அடைச்சு போயில குடிக்கிறேன்னு நினைச்சேன்.
மாப்பிள வந்திருக்கேன்.
அந்த சந்தோஷத்தை பாரு.
ஆயா
எங்க கிளம்பிட்டிய?
ஒரு கோட்டுன்றத ரெண்டு கோட்டை அடிச்சாலும் என் மாப்பிள வந்ததை நான் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண போறேன்.
ஆமா, பேசாம இருமா, நாங்க பாத்துக்கிறோம்.
வாயா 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 வாயா.
ஆயா
ஏல ஏல குடி.
ஆயா.
ஒருத்த குடியை கெடுக்கிறதுக்கு இன்னொருத்தனை கூட்டிட்டு வந்தா ரெண்டும் சேர்ந்து உள்ள குடிக்க போயிருக்கு.
சரி.